விஜயும் சீமானும் பேசுறாங்க.
அது வந்து முழுக்க முழுக்க ஒரு Narrative Politics திரு சி திரு திருமாவளவன் செய்வது. ஏன்னா விஜய் அவர்கள் வன்மத்தோடு எதிர்க்கிறார். திரு சீமான் அவர்கள் இந்தியத்தை ஏற்கவில்லை. இந்தியாவே ஒரு நாடுன்னு சொல்லக்கூடியவர் இல்லை, இந்தியாவே ஒரு நாடு ஏற்க மாட்டோம்ன்றார். அவரை வந்து நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அது வந்து நான் வந்து அது இது திரு விஜய்கிட்ட கேட்கிற அதே கேள்வி தான் திரு சீமான் நான் கேட்டிருக்கேன், நீங்க பார்க்க மாட்டீங்க. இந்தியாவை நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். இந்தியா என்னைக்கு இந்தியாவாச்சுன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களா அப்படி நினைக்கிறவங்க. நான் சொன்னேன். அப்புறம் வந்து மருதுபாண்டிய அவர்கள் வந்து ஜம்பு தீவு பத்தி பிரகடனம் சொன்னாங்களே, என்ன கணக்குன்னு கேட்கிறேன். ஜம்பு தீபம் தமிழான்னு கேட்கிறேன். ஜம்பு தீபம் எதை குறிப்பிடுதுன்னு கேட்கிறேன். என்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறுகள்ல எண்பத்தி ஐம்பத்தி ஏழுல மங்கள் பாண்டேக்கு முன்னாடி. அப்ப யாருக்கு சொன்னாங்க? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க தமிழர்கள் சரியாக இருக்கிறார்கள், தமிழ்நாடு சரியாக இருக்கிறது, திமுக அரசு மாத்தி யோசிக்கிறது, அதனுடைய வழியில நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்க. அண்ணன் திருமாவளவன் அப்படிதான் யோசிப்பார், நோ டவுட். திரு விஜய் அவர்கள் என்னைக்கு பிஜேபி ஏத்திருக்காரு? பிஜேபி செஞ்ச ஒரு விஷயத்தை மறந்து போய் பாராட்டிருக்காரு சொல்லுங்க.
இல்ல, திமுக எதிர்க்கிறது பிஜேபி எதிர்ப்பு.
திமுக எதிர்த்தா தமிழர்கள் எதிர்க்கிறது நீங்க காட்டுறீங்க.
இல்ல சார், திமுக எதிர்க்கிறது பிஜேபி எதிர்ப்பு, திருமாவளவன் எதிர்க்கிறது பிஜேபி எதிர்ப்பு, இந்தியத்தையே எதிர்க்கக்கூடிய சீமான் எதிர்க்கிறது பிஜேபி எதிர்ப்பு. ஆனால் விஜய் அந்த அளவுக்கு அந்த நெடி இல்லையே அவர்கிட்ட அப்படின்றாங்க.
உங்களுக்கு வைத்தறிச்சல். பிஜேபிய சீமானும் விஜயும் கடுமையா எதிர்க்கிறாங்க.